Hello every Canadians, எல்லா கனேடிய மக்களுக்குமாக இந்த மெசேஜை பாஸ் பண்ணுவோன்னு அடித்தேன். எல்லாம் இங்கே உள்ள எல்லா சிட்டிசனுக்கும் உங்களுக்கு தெரியும், மார்க்கம் மற்றது Markham ward seven, Scarborough ward twenty ஃபைவ்ல வந்து இடைத்தேர்தல், ரைட், இடைத்தேர்தல் பை எலெக்ஷன் நடந்துருக்கு. அது இப்போ இருபத்தாறுலேருந்து இருபத்தொம்பது இருபத்தொம்பது தான் மெயினான எலெக்ஷன். அதில் வந்து எல்லாரையும் வந்து ஓட் போட சொல்லிண்டு நிச்சயமாக என்னென்னு சொல்ல, அந்த தொகுதியில் நிற்கிறாக்கள் நிச்சயமாக எல்லாரையும் அப்ரோச் பண்ணியிருப்பினோம். உங்களுக்கு ஓட்டிங் கார்டுகளும் வந்திருக்கும், மெயிலில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். சில ஆட்களுக்கு வேற இல்லைன்னு சொன்னாலும் கன பேருக்கு தெரியாது என்னென்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, ஓட்டிங் ஐடி வெராட்டிக்கும் நீங்கள் கட் போய் ஓட் பண்ணலாம். அதாவது உங்களோட ஐடியில் கொண்டு போய், அது நீங்கள் பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், டிரைவர்ஸ் லைசன்ஸ், பிஆராக இருக்கலாம், மற்றது உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபோடு போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓட் பண்ணலாம். அதாவது என்னென்னு சொன்னால் கன பேருக்கு இன்னும் ஸ்டில் தெரியாது. மற்றது ஆன்லைன் ஓட்டிங் வந்து ஆல்ரெடி ஸ்டாப் பண்ணிட்டுது. இப்போ சிலாக்கள் வந்து ஈவன் நாளைக்கு கூட ஆன்லைனில் ஓட் பண்ணலாமென்று சிலாக்கள் திங்க் பண்ணி கொண்டு இருக்கணும். ஏன்னா இந்த மெசேஜ் வந்து சரியான முறையில் எங்களோட ஆக்கள், அதாவது என்னென்னு சொல்கிறது, கெனடியன் கனேடியன்ஸுக்கு பாஸ் பண்ணப்படுற இல்லை. ஈவன் இந்த விஷயங்களை பற்றி பள்ளிக்கூடங்கள்லேயோ யூனிவர்சிட்டிஸ்லேயோ காலேஜில் காலேஜஸ்லேயோ ஒன்றும் இது எவ்வளவு சீரியஸ்ன்றதை நாங்கள் ஒரு தரம் கதைக்கிறது இல்லை. ஏன்னா இதை கதைச்சா சில நேரம் ஆக்கள் வித்தியாசமாக நினைப்பினமோ எனக்கு தெரியலை. அப்போ நான் ரோவாவே சொல்கிறேன். அதாவது என்னென்னு சொன்னால், இன்றைக்கு வந்து எவ்வளவோ சர்வீசஸ் எங்களுக்கு கட்டாயம் தேவையாக இருக்கும் இல்லையா? இன்றைக்கு இந்த எலெக்ஷன் வந்து ஓட் ஓட் என்ன இந்த ஒவ்வொரு தொகுதியில் நிற்கிற ஆட்களுக்காண்டி நாங்கள் ஓட் பண்ணிடல, நாங்கள் எங்களோட தேவைகளுக்காண்டி தான் அவையே செலக்ட் பண்ணி ஓட் பண்ணுறோம். இன்றைக்கு எவ்வளோ ஃப்யூச்சர் வேலைகள் வந்து சர்வீஸுகள் வந்து எங்களோட கம்யூனிட்டிக்கு தேவை. அதாவது வந்து ஒரு ரோட் விஷயமோ, ஸ்கூல் விஷயங்களோ, ஸ்கூல் ஃபண்டிங், மற்றது இங்கே உள்ள ஹாஸ்பிட்டல். இப்போ நான் வந்து வார்ட் செவன், அப்போ நான் வந்து இப்போ ஆரணிக்கு நான் ஓட் போட்டுட்டேன், ஃப்ரைடே போட்டேன் நான். நீங்களும் வந்து அதாவது நான் ஹாலி என்கரேஜ் பண்ணேன்னா சின்ன பிள்ளைகள், அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட எல்லாரும் ஓட் போடலாம். ஆனால் சில இட சில பேரோட கதைச்சா நான் சில இடத்துல கேள்விப்படுறேன். அதாவது என்னென்னு சொன்னால், ஒரு வீட்டில் வந்து எட்டு ஒன்பது பத்து பேர் ஓட் பண்ண இருப்பினோம். ஆனால் உண்மையாக ஒரு ஆள் ஒரு ரெண்டு பேர் தான் ஓட் போட போயினோம். சரி, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப். ஆனால் உண்மையாக அவைக்கு மூன்று நாலு பிள்ளைகள் இருப்பினம், தாய் தகப்பன் இருப்பினம், மாமா மாமி இருப்பினம், சௌரங்கள் இருப்பினம், எல்லாரும் இருப்பினம். ஆனால் என்னென்னு சொன்னால் ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லி, அதாவது பிஸியாக இருக்கிறோம், வேலையில் பிஸியாண்டு. ஈவன் நீங்கள் இந்த ஓட்டிங் போடுறதுக்கு வேலையில் கூட நீங்கள் சில பெர்மிஷன் எடுத்து போட்டு ஓட் போடலாம். வேறு ஓட்டிங் ஸ்டேஷன் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு வந்து இப்போ வார்ட் செவனை பொறுத்தவரை அனியின் கம்யூனிட்டி சென்டரும் ரூச் ரிவர் கம்யூனிட்டி சென்டர்லேயும் வந்து இருக்குது. மற்றது ஃபைனல் ஓட்டிங் டே வந்து நிறைய இடங்கள் இருக்குது. நீங்கள் வந்து நான் ஒவ்வொன்றும் வாட்சோன்றிருக்க தேவையில்லை, நீங்கள் கூகுள்லேயே பார்த்து மற்றது உங்களோட பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணி தன்னுங்க. ஏன்னா இன்றைக்கு வந்து எங்களோட இளைய சமுதாயம் தான் அடுத்த லெவலுக்கு போக போகுது. அவைக்கு தான் நிறைய தேவைகள் இனி தேவைப்படுது. அதாவது இன்னொரு ரெண்டோ ப அஞ்சோ பத்து வருஷத்தில் வந்து அவைக்கு தான் தேவைகள் அதிகம். இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு வாய்ஸை கொடுக்க இல்லைன்னு சொன்னால் இந்த நாடு எங்களை அங்கீகரித்து இன்றைக்கு நாங்கள் கெனடியன்ஸாக வந்ததுக்கு நிச்சயமாக நாங்கள் ஒரு நிறைய கடமைப்பட்டிருக்கோம் இந்த நாட்டுக்கு. அப்போ அது வந்து நீங்கள் நாங்கள் ஒரே ஒரு சின்ன விஷயம் நாங்கள் செய்கிறது வந்து இந்த ஓட்டில் ஓட் பண்ணுறதுல வந்து இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மார்க்கம் தொகுதியில் வந்து எனக்கு தெரியலை, எனக்கு நம்பர்ஸில் எனக்கு தெரியாது எனக்கு. அதாவது இவ்வளவோ என்னென்னு சொல்கிறது, ஆயிரக்கணக்கில் பத்தாயிரமோ இருபதாயிரமோ சனம் இங்கே வாழ்கிறோம். ஆனால் நான் சொல்கிறது எல்லா சமூகத்தையும் சொல்கிறேன். நான் சொல்கிறது தமிழ் சமூகம் மட்டும் இல்லை, எல்லா சமூகத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து பதினாயிரம் இருபதாயிரத்துக்கு மேலே சமூகம் கெனடியன்ஸ் வந்து, அதாவது கெனடியன் அதாவது ஓட் பண்ணக்கூடியாக்கள் வாழ்கிறோம். ஆனால் நீங்கள் ஓட்டிங் எவ்வளவு போய் எவ்வளோ பேர் ஓட் பண்ணினோன்னு பார்த்தா இருபது வீதம் வராது. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன சர்வீசஸ் நாங்கள் எதிர்பார்க்குறது? அப்போ நாங்கள் போய் கதைக்கலாமா? இப்போ நாளைக்கு ஒரு நேரம் சின்ன ஒரு பண்ண இல்லையா, இல்லாட்டிக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து டிலேயாக இருக்கா, ஸ்கூலில் வந்து ஃபண்டிங்கள் வேற இல்லை, எத்தனையோ ப்ரோக்ராம்ஸை வந்து நிப்பாட்ட வேண்டிய சுச்சுவேஷனுகள், மற்றது டேக்ஸ் கூடுறது, இப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லலாம். நான் இப்போ இது வந்து நான் என்னென்னு சொல்கிறது, ஒரு தடவை குறை சொல்லி இதாண்ட வரையில்லை, ஆனால் ஹைலி என்கரேஜ் பண்ணுறேன். அதாவது உங்களோட பிள்ளைகளை, அதாவது ஒவ்வொரு வீட்லேயும் வந்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகளை, ஈவன் சொல்லு எனக்கு ஒரு ஆளோட கதை கேட்கல சொல்லிச்சுன்னா அவ யூனிவர்சிட்டியில் தான் பியாண்டு. அப்போ நான் சொன்னேன் அவ வரிவினமான்னு சொல்லி ஓமண்டு. இப்போ சிலாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில யூனிவர்சிட்டி பிள்ளைகளை கூப்பிட்டு இந்த சாட்டர்டே சண்டேயே ஓட்டை போட்டவன். அப்போ அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அவைக்கு நான் நிறைய நன்றி சொன்னேன். ஏன்னா அப்படி எங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இந்த சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது என்னென்னு சொல்கிறது, இந்த ஜனநாயக கடமை, ரைட், அதான் தமிழ் நினைக்கிறேன். அப்போ அதை வந்து கட்டாயம் படிப்பிக்கணும். சின்ன வயதுலேருந்தே படிப்பிச்சோன்னு வந்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு ஒரு நேரம் இந்த பிள்ளைகள் வந்து வளர்ந்து வரைக்குள்ள வந்து அவைக்கு இந்த பொறுப்பு வந்து இருக்கும். அப்போ அதை நான் ஹைலி என்கரேஜ் பண்ணுறேன். இப்போ வந்து இன்றைக்கு சண்டே, இப்போ வந்து நேரம் வந்து சரியாக நூன் பன்னெண்டு மணி, ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு இருபத்தெட்டாம் தேதி. நீங்கள் இன்றைக்கு எட்டு மணி மட்டும் எட்டு மணி மட்டும் இந்த ஓட்டிங் ஸ்டேஷன் எல்லாம் ஓப்பனாக இருக்கும். நீங்கள் ஈவன் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு போனாலும் உங்களுக்கு ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸ் காணும் வடிவா. நீங்கள் ஈவன் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு போனால் கூட உள்ளுக்கு போய் ஓட் போடலாம். ஒரு தடவை அங்கே உங்களை வந்து திருப்பி அனுப்ப போகிற இல்லை. அதால் நிச்சயமாக செய்யுங்க. இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு திங்கட்கிழமை காலமாக பத்துலேருந்து எட்டு மணி மட்டும் ஓப்பனாக இருக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் என்னென்னு சொல்கிறது, வேலையிலேன்னு சொன்னால் பெர்மிஷன் எடுக்கலாம். நீங்கள் நிச்சயமாக உங்களோட வேலை இடங்களில் பெர்மிஷன் எடுத்து நிச்சயமாக இந்த இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஆழமாக திங்க் பண்ணணும். இனி வேறு எந்த எலெக்ஷன் வந்தாலும் எல்லாரும், அதாவது இப்போ நீங்கள் கடைசியாக என்னோட சொல்லி போட்டு வைக்கிறேன், நீங்கள் எல்லாருக்கும், உங்களுக்கு எல்லாரும் ஃபோன் வச்சுருக்கிறோம், எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எல்லாரோடையும் கதையுங்க. அது நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட் வென்கூவரில் இருந்தா என்ன, ஸ்ரீலங்காவில் இருந்தா என்ன, கால் பண்ணி கதைச்சு எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி இங்கே உள்ளவையோட கதைச்சு ஓட்டுகளை போட பண்ணுங்க. அதான் எங்களுக்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு உதவி. எங்களுக்கு தான் நாங்கள் உதவி செய்ய போகிறோம். தேர்தலில் நிற்கிறார்கள், யார் யாருக்கு நீங்கள் ஓட் பண்ணுறீங்கன்னா அது உங்களோட விருப்பங்கள், ரைட்? அப்போ ஆனால் நீங்கள் ஓட் பண்ண வேண்டியது எங்களோட கடமை. அப்போ நாளைக்கு உங்களுக்கு தெரியும் இந்த ஏரியாவில் வந்து எத்தனை பேர் ஓட் ஓட் பண்ணணுமென்ற ஒரு லிஸ்ட் வந்து இருக்கும் கவர்மெண்ட்ட, ரைட்? அப்போ அந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஓட் பண்ணலையேன்னு சொன்னால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூகம், நான் சொல்கிறது இப்போ தமிழ் சமூகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை பேர் ஓட் பண்ணேன் எல்லா லிஸ்ட்டும் அவங்ககிட்ட இருக்கும், யார் யார் எங்கே எங்கே என்ன டைம் ஓட் பண்ணேன்னு. அப்போ நாங்கள் வந்து எங்களோட உரிமைகளை வந்து வென்றெடுக்கிறதுக்கு நிச்சயமாக நாங்கள் இந்த வாய்ஸை வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம். ஸோ எல்லாரும் போய் ஓட் பண்ணுங்க. ஓகே, நன்றி, thank you.